அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். சிவமகா வாலை சித்தர் திருவடிகள் போற்றி. விஸ்வாமித்திர மகரிஷி, சர்ப்ப சித்தர் எல்லாருக்கும் என்னுடைய தாழ்ந்த வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஐயா, இது இரண்டாவது முறையாக கிளை சபைக்கு எனக்கு வர முடிந்த ஒரு பாக்கியத்தை தந்த அகத்திய பெருமானுக்கும் வாலை சித்தருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு சில நேரங்களில் வேலை முடிஞ்சு வந்தால் டயர்டாக இருக்கும். அப்போ பையன் சாமி கும்பிடையில, ஐயோ அவன் சாமி கும்பிட்றான் எந்திரிக்க முடியலையே அப்படின்னு நினச்சி அகத்தியர் நாமத்தையும் வாலை சித்தர் நாமத்தையும் சொன்னான். அந்த ஒரு அந்த ஒரு எனர்ஜி எப்படி கிடைக்குதுன்னே தெரியல. அதை நீங்கள் தான் தர்றீங்க. அதை உணர்ந்து உணரையில் பயங்கர சந்தோஷம் வருது. அப்போ இப்போ என்னென்னா, காலையில் சொல்லலை இடைவெளி விட்டு இருக்கணும் அப்படின்னு சொல்லலை. அகத்திய பெருமான் எங்களுக்கு ஒரு பெரிய அவதார புருஷரை எங்களுக்கு அளித்து அவரோட இறைப்பயணம் மேற்கொள்ள வச்ச இந்த மானிடர்களுக்கு தந்த பெரிய பாக்கியத்தை நினைக்கல ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. இப்படியே நாங்கள் தொடர் இறைப்பயணம் மேற்கொள்ள மேலும் எங்களுக்கு தொடர்ந்து வாய்ப்பளிக்க வேண்டும். ச பறைசாற்றுதல்களுக்கு இயலோக வலுவல் பழி காரணமாக போக முடியலைனாலும் மனதில் அந்த ஏக்கம் இருந்துக்கிட்டே இருக்குது. அதையும் எங்களுக்கு பூர்த்தி செய்து தரணும். அதுக்கு பொருளாதார தர தடைகளும் இருக்குது. அதையும் நிவர்த்தி செய்தால் எங்களுக்கு முழு மனதோட சந்தோஷமாக இறைப்பயணம் மேற்கொள்ள முடியும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப நன்றி ஐயா.
பொருளாதார தடை உங்களுக்கா சபைக்கா?
தீர்ந்துட்டேன்னா சபைக்கு முழுசாக செய்யலாம் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக நெல்லையப்பன் காந்திமதி அமர்ந்து அரசாளுகின்ற நெல்லை மாநகரிலிருந்து பிரபஞ்ச மகா சபை நோக்கி சித்தனிடம் உரையாடி வந்து அமர்ந்து நல் முதன்மை சீடராக வளம் வருகின்ற உமக்கும் மழலையர்க்கும் அகத்தியன் நல்லாசி வழங்கி அற்புதமாய் இல் சபையில் நிறைவேற்றிய சற்சங்க நிகழ்வு நெல்லை மாநகரில் நடைபெற்ற ஆற்றல் கொண்ட அத்தகைய சற்சங்க நிகழ்வுதனை தன்னுடைய சுயநிலையால் பிரபஞ்ச மகாசபை சீடர்களோடு அதனை தேர்வு செய்து அத்தலம்தனை தமது இல்லத்தில் வந்து அத்துணை ஆற்றலையும் அமர வைத்து நடந்தேற்றிய சற்சங்க நிகழ்வுதனிலே அத்தகைய துவக்க நிலை துவங்கி அகத்தியனையும் சிவமகா வாலை சித்தனையும் சித்த கணங்களையெல்லாம் வரவேற்று செல்கின்ற பொழுது நீர் அடைந்த உயர் ஆனந்த புலகாங்கித நிலை, அந்நிலைதனை கண்டு அகத்தியன் மனம் நெகிழ்ந்த அத்தகைய நிலைக்குள் தற்சமயம் அகத்தியன் அச்சூழலில் அமர்ந்திருக்கின்றோம் என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இரண்டாவது முறையாக தென்காசி தலமதில் நடைபெறுகின்ற சற்சங்க நிகழ்விற்கு வரவழைத்த அகத்திய பெருமானுக்கும் சித்தகணங்களுக்கும் சிவமகா வாலை சித்தனுக்கும் நன்றி என்று உரைக்கின்ற உமக்கு அகத்தியன் யாம் நல்லாசிகள் வழங்குகின்றோம். ஒவ்வொரு பூஜை நிகழ்விற்கும் எத்தகைய அலுவல் பணிகள் இருந்த பொழுதும் அதனையெல்லாம் சூசகமாக சுலபமாக மாற்றி வந்து பூஜைதனில் கலந்து கொள்கின்ற நிலை உம்முடைய சரணாகதி நிலை உயர்வே என்ற அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். அவரவர்களுக்குள்ளிருந்துதான் ஆற்றல்கள் பீரிட்டு கிளம்புகின்றன. சரண் அடைகின்ற பொழுது அவர்களின் பணிகளை பிரபஞ்ச மகாசபை கண்டுகொண்டு கண்டுகொண்டு அப்பணிகளை எல்லாம் சபை பார்த்து கொண்டு பூஜை புனஸ்கார நைவேத்திய நிகழ்வுகளுக்கு சீடர்களை அழைத்து வருவது உம்மோடு வருகின்ற பிரபஞ்ச மகாசபையின் பர்வதமலை நந்தியோடு நெல்லையப்பன் காந்திமதி அம்பாள் ஆலயத்தில் இருக்கும் நந்தி என்று ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக ஒவ்வொரு சீடர்களும் புறப்படுகின்ற பொழுது சபையிலிருந்து சென்று நந்தி அவர்களை அழைத்து வருகின்றது என்பது சூட்சம நிகழ்வு. அது இறை சீடர்களுக்கு அது காட்சியாக தென்படுகின்றது. அற்புதமாய் நீர் உரைத்தவாறு பறைசாற்று நிலைகளுக்குள் தன்னால் செல்ல இயலவில்லை பணி நிமித்தம் என்று உரைத்தாய். உமது சிந்தையில் பிரபஞ்ச மகாசபை பெருக வேண்டும், அத்தகைய சபை வளர வேண்டும், யுகமாற்ற நிகழ்வு நிகழ வேண்டும், சிவமகா வாலை சித்தன் என்னும் அவதார சித்தனுடைய பெயர் பிரபஞ்சம் முழுவதும் சென்றடைய வேண்டும் என்று சிந்தைக்குள் நினைக்கின்ற நிகழ்வே ஒரு பெரும் பறைசாற்றுதல் நிலை என்று அகத்தியன் ஆசி வழங்குகின்றோம். சரணடைகின்ற நிலையே பெரும் உயர் ஞான நிலை, அதுவே உயர் உன்னத இறை சேவை என்ற அகத்தியன் ஆசி வழங்கி அற்புதமாய் வந்தமர்ந்து சற்சங்க நிகழ்வில் கலந்து ஆசி பெறுகின்ற உமக்கு நீர் கூறிய அத்தகைய பொருளீட்டலில் இருக்கக்கூடிய தடைகள், அத்தடைகளுக்கு தடைதனை அகத்தியன் நிகழ்த்தி அத்தடையிலிருந்து நீர் மாறுபட்டு வேறுபட்டு நல்நிகழ்வாய் நடை போடுவதற்குரிய ஆசிகளையும் அகத்தியன் வழங்கி இருமழலை செல்வங்களும் அற்புதமான சரஸ்வதி கடாட்ச நிலையோடு உயர்ந்து ஆற்றல் பெற்ற லட்சுமி கடாட்சம் வந்து நிலை ததும்ப அகத்தியன் நல்லாசிகள் வழங்கி அமர்கின்றோம். அருள் நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. அரு அஸ்த நட்சத்திரம் அவங்க அண்ணாச்சி.